லண்டனில் நாடாளுமன்ற வளாகத்தில் யுனைடெட் கிங்டம் விமன் நெட்வொர்க் மற்றும் உலக வர்த்தக அமைப்பின் சார்பாக நடைபெற்ற சர்வதேச மகளிர் தின விழா நிகழ்ச்சியில் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சுயதொழில் பிரிவு தலைவரும் என்சேஃப் இந்தியா நிறுவனத்தின் இயக்குநருமாகிய திருமதி தமயந்தி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிறந்த மகளிர் தொழில் ஆளுமைக்கான விருதை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு நோவா லா, திருமதி உமா குமரன் ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார்கள். அப்போது பேசிய திருமதி தமயந்தி பன்னீர்செல்வம் அவர்கள், பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்றாக இயற்கைக்கு சேதமளிக்காத பயோ பொருட்கள் செய்வதை குறிக்கோளாக கொண்டு புதிய உக்தியுடன் இந்த நிறுவனத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் தொடங்கி வெற்றிகரமாக நடத்தி வருவதாக தெரிவித்தார். இவ்விருது பெறுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், என்னோடு எனக்கு உறுதுணையாக இருந்த எனது கணவர் திரு பன்னீர்செல்வம் மற்றும் எனது நிறுவனத்தின் ஊழியர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் நன்றியுடன் பாராட்டுவதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியை திரு ஜேக்கப் ரவிபாலன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். பல்வேறு தரப்பினரும் திருமதி தமயந்தி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் திரு ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்கள் தனது சகோதரி தமயந்தி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
We launched EnSafe, a sustainable firm dealing only with biocompostable products.
என் பெயர் தமயந்தி பன்னீர்செல்வம். நான் இந்தியாவில் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த குளோபல் உமன் எம்பவர்மெண்ட் அவார்டு அப்படிங்கிறது பிஸ்னஸ்க்காக எனக்கு கொடுத்துருக்காங்க.
Our focus on research and development is the core mantra for our success. I am very proud to say that we are manufacturing one million compostable bags every day, effectively replacing